ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி பாருங்களேன் கிளைமேட்டு. இந்த கிறிஸ்மஸ் வந்தாலே ஒரு பயம் வருதுல்ல, இந்த கிளைமேட்டும் அதுக்கு தகுந்தாப்புல இருக்குது பாருங்களேன். சுனாமி வந்தப்போ இப்படி தாங்க இருந்துச்சு. அப்படியே அமைதியாக இருந்துச்சு, வெயிலே காமிக்கவே இல்லை. இது பெரிய மழை பெய்யறதுக்கு முன்னாடி எப்படி மேகம் இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. மணி வந்து 9 ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள், இன்னும் அப்படியே இருக்குது பாருங்கள். குரங்கு ஜாக்தானே குரங்கு. ஓ, நீ குரங்கு தானா? ஒத்துக்கிட்டா சரி. குரங்கு மாரி கைப்பிடி கட்டையில் ஏறி உட்காந்துருக்கியே, விழுந்துட்டீன்னா என்ன பண்ணுவேன்? மண்டை தெரிச்சிடுமே பத்தியா? ஐயோ, ஸ்லிப் ஆயிட்டான்டா, ஸ்லிப் ஆயிட்டான்டா ஒருத்தன். ஸ்லிப் ஆயிட்டான்டா ஜாக்தனன், ஸ்லிப் ஆயிட்டான்டா. ஏன் சார் வந்து கீழே எல்லாம் உட்கார மாட்டீங்களா? ராஜா பகதூர் மாதிரி ஏதாச்சும் மேடையை பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன சசிகுட்டி பண்ணிக்கிட்டு இருக்க? சசிதரன் இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ண போகிறான்.
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
நானா இன்னைக்கு ஒரு ஆளை பலி போட போகிறோம். அதுக்காக அருவா தீட்டிட்டு இருக்கேன்.
யாரு?
காமிக்கிறவா அருவாளை ஃபஸ்ட்டு தீட்டிப்போம். யாரை தெரியுமா இன்னைக்கு நாங்கள் பலி கொடுக்க போகிறோம்? ஒரு கோழி தாங்க. நீங்கள் வந்து கற்பனையெல்லாம் பண்ணிக்காதீங்க. இப்போ நாங்கள் மன்னார்குடி வந்துட்டோமா, அங்கே ஊரில் வளர்த்த கோழிங்க. நெருக்கி ஒரு 50 கோழிக்கு மேலே நான் வச்சுருந்தேன். மன்னார்குடி வரப்போகிறோம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டேன், எல்லா கோழியும் விற்றாச்சு. பாதி கோழியை சமைச்சு சாப்பிட்டாச்சு, பாதி கோழியை விற்றாச்சு. அதில் ஒருத்த மட்டுங்க, கருப்பன்னு சொல்லி ஒருத்த மட்டும் 3 மாதமாக எங்கள்கிட்ட அம்புடவே இல்லை. நாங்கள் போவோம் பிடிக்க, வீட்டுக்கே வர மாட்டான். இல்லைனாக்கா மரத்து உச்சியில் ஏறிப்பான். ரொம்ப கஷ்டப்பட்டு திடீர்னு நேற்று சாயந்தரம் முடிவு பண்ணி என்ன பண்ணோம், போனோங்க. அதே மாதிரி மரத்தில் உட்காந்துதான் அலக்க வச்சு குத்தி பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டோம். பாருங்களேன் அவனை கொண்டாந்து பின்னாடி பக்கம் விட்டு வச்சுருக்கோம். இன்றைக்கி காலையில் 3 மணிக்கே எழுப்பி விட்டுட்டாங்க. அங்கே நாங்கள் கிராமத்தில் இருந்த நினப்பு இன்றைக்கி எங்களுக்கு வந்துச்சு. அதுலேருந்து குவிக்கிட்டு தான் இருக்கான். ஆனால் உனக்கு சாவ போகிறோம் அப்படிங்கிற அந்த நினப்பு இல்லை, குவிக்கிட்டே இருக்கான் பாருங்களேன். இவனை தாங்க இன்றைக்கி நாங்கள் வெட்டி சமைக்க போகிறோம். கோழியை மர்டர் பண்ணியாச்சுங்க. இங்க இருங்க, கோழி வெட்டுறதுக்கு எத்தனை பேரை பார்த்தீங்களா? 4 பேர் சேர்ந்து ஒரு கோழியை மர்டர் பண்ணியிருக்கோம்.
கறியை ஃபுல்லாக அரிஞ்சிட்டு வந்தாச்சுங்க. நாங்கள் மேலே போய் கறி அரிஞ்சிக்கிட்டு இருந்தோமா, கீழே ஒருத்தவங்க எங்களுக்காக கேக்கு வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கிறிஸ்மஸ் கேக். பக்கத்தில் வந்து கிறிஸ்டினா அவங்க வந்து கேக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்களேன், பார்க்கலாம் கேக்கை. பாருங்களேன், செமையாக இருக்குங்க. எல்லார் வீட்டுக்குமே இதேமாரி ஒரு ரெண்டு முறுக்கு, இந்த கேக்கு, கிறிஸ்மஸ் கேக் செமையாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் யார் கேக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஃபஸ்ட்டு முத முதல்ல ஒரு கேக், கிறிஸ்மஸ் கேக் வந்திருக்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அலசின கறியை காமிக்கல. ஒரு திடீர்னு ஒரு வேலை வந்துடுச்சா, அவசர அவசரமாக சமைக்க வேண்டியதாகிடுச்சு. இங்கே பாருங்கள், சிக்கன் வறுவலுங்க, நாட்டுக்கோழி சிக்கன் வறுவல். நல்லா சாப்பிட்டா செமையாக வெந்திருக்குங்க. இங்கே பாருங்களேன், நல்லா வெந்திருக்கா. அப்புறம் வந்துட்டு சாதம் பாருங்க, குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. வாங்க சாப்பிட்லாம். என்ன தான் நம்ம பிராய்லர் கோழி வாங்கினாலும் நம்ம நாட்டுக்கோழிக்கு ஈடாகாதுங்க. இதோட டேஸ்ட்டே தனி தான். எத்தனை பேர் நாட்டுக்கோழி சாப்பிட்ருக்கீங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய Sivakalai Vlog-ஐ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.